Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் டு நைட் ருட்டீன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ காலையில் வந்து சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. நான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்காக அரிசி ஊற போட போகிறேன். அதெல்லாம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் வந்து எடுத்து அதோடய ப்ளேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு நான் ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறேங்க. போயிட்டு வந்து ஈவினிங் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஃபனுக்கு அரிசி வந்து நான் ரேஷன் அரிசி தான் வந்து யூஸ் பண்ணுறேனே. அஞ்சு கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசினா அஞ்சு கிளாஸ் பச்சரிசி, அதோட ஒரு கிளாஸ் வந்து அதே ஆழாக்கில் ஒரு கிளாஸ் உளுந்து, ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது ரேஷன் அரிசிங்கிற கார காரணத்தால் அதை நல்லா வந்து ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டே நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டஸ்ட்டு வந்து அந்த அரிசிலேயே ஊறாது. அதனால் ஃபஸ்ட்டே கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற போட்டுடலாம். இது ஈவினிங் வர்றதுக்குள்ளே ஊறிடும். வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு டிஃபனுக்கு சரியாகிடும். எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்து முடிஞ்சது. குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ நான் கிளம்ப வேண்டியது தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளை கையாள்வது எப்படி, நம்ம உறவுக்காரங்களை நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணணும், அதே மாதிரி அதே சமயத்தில் நம் நம்மளோட மதிப்பை எப்படி நம்ம உயர்த்திக்கணும் அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பத்து பாயிண்ட்ஸ் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேனே. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா உறவுக்காரர்கள்கிட்ட இருந்து ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளோட மன அமைதியோடவும் இருக்கலாம். நம்மளோட மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணுமே. அதில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னா நைட்டு வந்தேன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் இருந்ததுன்னா அதை வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா டிஃபன் பாக்ஸ் தான் நிறைய இருக்குமே, எல்லாமே எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால டிஃபன் பாக்ஸ் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன்னா ஈவினிங் வந்து எடுத்து வைக்க திரும்ப வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்துருவோமா? யாரையும் குறை சொல்லாமல் இருக்கிறதுங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே எங்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மற்றவங்கள பற்றி குறை சொல்கிறது. நாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள பற்றி யார்கிட்டயாச்சும் போய்ட்டு நம்ம வந்து குறை சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்று நாம் அவங்கள பற்றி அடுத்தவங்கக்கிட்ட பேசுகிறப்ப நம்மளோட அந்த நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மரியாதையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்மிப்படுத்திக்கிற மாதிரி ஆயிரும். அதே போல் அடுத்தவங்கள பற்றி நம்ம அவங்கக்கிட்ட போய் பேசுகிறப்ப அந்த விஷயம், சப்போஸ் இப்போ நம்ம மாமியார் பற்றி பேசுகிறோம், இல்லை நம்மளோட உறவுக்காரங்களை பற்றி போய் பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்காக்கிட்டேயோ இல்லை நம்மளோட ரிலேஷன்ஸ்கிட்டேயோ யார்கிட்டயோ ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ரொம்பவே நல்லா அப்படியா அப்படியா ரொம்ப கஷ்டம், நீ ரொம்ப பாவம் அப்படிங்கிற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவ வந்து இதே இப்படி வந்து சின்ன விஷயந்தான், இது பேர் நம்மக்கிட்ட வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாமியார்கிட்ட கூட இவங்களால அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்பவே ஏளனமாக வந்து நினைப்பாங்க. மாமியார்னு சொல்ல வரல, நம்மளோட உறவுக்காரங்களும் யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட தான் நம்ம பகிரணுமே தவிர, நம்ம வந்து சில பேர்கிட்ட நம்ம குறைய சொன்னால் தான் நம்ம மனசு வந்து ரொம்ப வந்து ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாத ஆட்கள்கிட்ட நம்மளோட சொந்தங்களை பற்றி பகிரவே கூடாது. அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பாப்பா வந்து கொஞ்சம் லேட்டாக போவாள். நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அப்படியே வந்து ஈவினிங்லேருந்து திரும்பவும் வந்து vlog வந்து கண்டினியூ ஆகுதுங்க. இந்த மாதிரி அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது ஸ்டார்டிங்கில் சப்போஸ் வந்து ஒரு நியூலி மேரிட் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு யார்கிட்ட எந்த விஷயத்த பேசணுன்னே தெரியாது. அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அதை வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணுன்னு யோசிப்பாங்க. அப்படி பண்ணுறப்ப அவங்க வந்து அவங்களோட இமேஜும் ஸ்பாயில் ஆகிடும். அதே மாதிரி நாம் பேசின விஷயத்த திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரை பற்றி பேசணுமோ அவங்கக்கிட்டேயே போயிட்டு இந்த மாதிரி அவங்க உங்கள் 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 மருமக உங்களை பற்றி பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. இது பெரும்பாலும் வந்து நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் யாரை பற்றியும் யாருக்கிட்டேயும் பேசாமல் இருந்தாவே நமக்கு பாதி வந்து பிரச்சனை வந்து வராமல் இருக்கும். இது மறைமுகமாக குறை சொல்கிறது. சில பேர் நேரடியாகவே குறை சொல்லிடுவாங்க. இப்போ மாமியாராக இருந்தால் தைரியமாக மருமகக்கிட்ட நீ இது செஞ்சது சரியில்லை, இது குற்றம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது இது வந்து நல்லா இல்லை, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகத்துக்கு நேராக சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த மாமியார் அந்த மருமகளால் கண்டிப்பாக வந்து நேரடியாக நீ பண்ணது நீங்கள் இப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னு நம்மளால் பேச முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவங்க ஏதாச்சும் நம்மளை சொல்ல வந்தாங்க அப்படின்னா உடனே நாம் வந்து சரி நான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப பண்ணாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சின்ன விஷயமா எடுத்துக்கிட்டு திரும்பவும் நம்ம அந்த தவறை பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து யோசிக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நேரடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட திரும்பவும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும், திரும்பவும் நம்மளோட அந்த கஷ்டமாக அதாவது கஷ்டமான சூழ்நிலையை கொண்டு போகணும், சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நம்மளை ஏதாச்சும் பேசணுன்றதுக்காகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அந்த பேசணுன்றதுக்காக அவங்க பேச ஆரம்பித்தா திரும்ப நாம் பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா திரும்பவும் வந்து பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கிறதே ஒழிய அதை நம்ம கம்மி பண்ணுறதுக்கான அங்கே சான்ஸே இல்லாமல் போயிடும். அதனால் நேரடியாக எதுனா சொன்னால் கூட நாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து கஷ்டப்படுத்திக்க கூடாது நம்ம மனசை. அவங்களோட கேரக்டர் இப்படி தான், இவங்க எப்போவுமே இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு அதை வந்து மறந்துட்டு நம்ம வந்து அந்த பிரச்சனையிலேருந்து கடந்து வெளியே வந்துடணும். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நைட்டுக்கு வந்து நான் தோசை மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுலேயே கொஞ்சமாக கோதுமை கரைச்சி அப்புக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு தக்காளி தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். சாதம் கொஞ்சம் இருக்குது, எனக்கும் பாப்பாவுக்கும் சரியாக போயிடும். அதையே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் கழுவிட்டு படுத்துட்டேன் அப்படின்னா காலையில் எனக்கு சமைக்க வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் மற்றவங்க நம்மக்கிட்ட ஏதாச்சும் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க பேசுகிறத நாம் காது கொடுத்து கேட்கணும். அந்த டைமில் எனக்கு அந்த விஷயத்தை பற்றி எனக்கு தான் நல்லா தெரியும், நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்கக்கிட்ட வந்து பேசக்கூடாது. நம்மக்கிட்ட யாராச்சும் ஏதாச்சும் சொல்கிறாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஏதாச்சும் சொல்கிறாரு, ஒரு மாமியார் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம காது கொடுத்து கேட்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வேலை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த லேடிஸ் எல்லாம் வெளியே வந்து ஒரு பாஸ் ஆகட்டும், இல்லை நம்மளை விட ஒரு ஹையர் அஃபிஷியல் வந்து ஏதாச்சும் சொல்கிறாங்க, ரொம்ப தேவையில்லாத விஷயம் கூட பேசுவாங்க, அதெல்லாம் காது கொடுத்து கேட்போம். ஆனால் ஃபேமிலின்னு வந்த பிறகு நம்ம மாமியார் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்மளோட ஹஸ்பண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் சரி, அதை மட்டும் நம்ம காது கொடுத்து கேட்கவே மாட்டோம். அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே எப்படி நம்ம பாஸால் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல் நம்மளோட ஃபேமிலியில் முக்கியமான நபர்கள் ஏதாச்சும் பேசுகிறாங்க அப்படின்னா அதை உட்காந்து நல்லா காது கொடுத்து கேட்கணும். அதை கேட்டோம் அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஒப்பீனியன் வந்து நம்ம சொல்லலாம், இல்லை சொல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா விட்டுறலாம். ஏன்னா உடனுக்கு உடனே நம்ம ஒரு விஷயத்த பேசுகிறதுனாலையும் முடிவு எடுக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதே போல் நம்மளோட மதிப்பு உயருங்க. நாம் அடுத்து முக்கியமானது எப்போவுமே ஒரு பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது. இப்போ வீட்டில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா நாம் வந்து உடனே ஹஸ்பண்ட் கிட்டே போய்ட்டு இந்த பிரச்சனை பற்றியே பேசிகிட்ருக்கிறது, மாமியார்கிட்ட அதை பற்றியே பேசுகிறது. அப்படி இல்லைன்னா நம்மளோட வேலை செய்கிற இடத்துல, இல்லை சப்போஸ் ஒர்க்கிங் விமனாக இருந்தால் அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி மேட்ரு எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே பேசுகிறது, அதே மாதிரி ஆஃபீஸில் நடக்கிற விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பேசுகிறதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே நாம் வந்து பிரச்சனையை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம புலம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை பற்றின மரியாதையும் குறையும். அதே மாதிரி நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வீட்டில் பிரச்சனைகளும் அதிகமாக வரும். உறவுகளுக்குள்ளே சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரளயமே ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். அதனால் எப்போவுமே பிரச்சனையை பற்றி புலம்பவே கூடாதுங்க. சமுதாயத்தில் பெண்களை எப்போவுமே மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு நல்லா கை நிறைய சம்பாதிச்சு நம்ம ஏதாச்சும் பேசணும் அப்படின்னா உடனே நீ நல்லா சம்பாதிக்கிறன்ற திமிரில் பேசுகிறியா அப்படின்னுவாங்க. நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு நியாயமாக ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஷேர் பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்ல வரோம் அப்படின்னா உடனே வந்து பத்து காசு சம்பாதிக்கல இப்போவே இவ்வளோ பேச்சு பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் எப்படி இருந்தாலும் குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பற்றி நம்ம எப்போவுமே வந்து கவலைப்படவே கூடாது. அது மாமியாராக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க. உறவுகள்கிட்ட அதிகமாக பிரச்சனை வர்றதே எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அந்த விஷயத்துக்கான பதிலை நாம் வந்து அவங்கக்கிட்ட எதிர்வினையாற்றுவோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஏதோ ஒரு க ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நம்மக்கிட்ட பேச வராங்கன்னா நமக்கு தெரியும், கண்டிப்பாக அவங்க நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் பேசுகிறாங்க, நம்மளை தரக்குறைவாக பேசுகிறாங்க, வேணும்னே நம்மளோட அந்த கோவத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அமைதியாக இருக்கணுங்க. மௌனம் தான் பிரச்சனைக்கு ஒரு சிறந்த வழியே. ஒன்று அந்த இடத்துல அமைதியாக இருந்து இருக்க முடிஞ்சால் இருக்கணும், இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து நகர்ந்து வெளியே வந்துடணுங்க. ஏன்னா அவங்க பேசுகிறாங்கன்றதுக்காக அவங்களோட அவங்களுக்கு ஈடாக நம்மளால் கீழே இறங்கி நம்ம பேசணும் அப்படின்னா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த சமுதாயத்தில் மரியாதை இல்லாமல் போயிடும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வெளியே தெருவில் பேசுகிறதோ இல்லை சத்தம் போட்டு பேசுகிறதோ அவங்களுக்கு பழக்கமாக இருக்கலாம். நாமளும் அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம வந்து பதில் அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசணும் அப்படின்னா நம்மளோட மரியாதையை நாமளே கெடுத்துக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் நிறைய விஷயங்களுக்கு எதுவுமே பதிலே அளிக்காமல் அமைதியாக இருந்துறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்த முக்கியமான பாயிண்ட், எப்போவுமே நம்மளோட செல்ஃப் க்ரோத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளை நாம் எப்போவுமே உயர்த்திக்கிறதுக்கான ஒரு வழியை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல், இப்போ சப்போஸ் மேரேஜ் ஆனவங்க நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னா நம்ம கல்யாணம் ஆன நாள்லேருந்து பத்து வருஷமாக நம்ம ஒரே மாதிரியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா வீட்டில் இருந்தே ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணி நம்மளோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸை கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணுற மாதிரி ஏதான ஒரு விஷயம் பண்ணுறது. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மரியாதை அப்படிங்கிறது தானாகவே கிடைக்குங்க. ம கணவனோ இல்லை மாமியாரோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருமகளும் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறா, சமுதாயத்தில் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான மரியாதை நம்ம கேட்காமலே நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதே போல் அடுத்தவங்கள பாராட்ட பழகணும். அது நிறைய வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள நம்ம பாராட்டுற குணம் இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு அந்த பாராட்டுங்கிறது எப்படி மோட்டிவேட் ஆகுதோ அதே போல் தான் அடுத்தவங்களையும் அது வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணும். அதனால் நாம் வந்து அடுத்தவங்கள பாராட்டணும். மாமியார்கிட்ட பிரச்சனை வராமல் இருந்தால் மாமியார் என்ன செஞ்சாலும் அதை பாராட்டணும் அப்படின்னாவே அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாவே பெரும்பாலும் வந்து உறவுகள் உறவுகள்னால் மாமியார் நாத்தனார் இந்த மாதிரி தான் எல்லாரையுமே நம்ம வந்து சின்ன விஷயம் பண்ணால் கூட ஏய் சூப்பராக இருக்குப்பா, உன்ன மாதிரி எனக்கு பண்ணவே வராதுன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டோன்னா நம்ம வந்து உறவுகள்கிட்ட எப்போவுமே வந்து பிரச்சனையே வந்து வராது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாராட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே அவங்களோட அந்த டென்ஷன், அதாவது அவங்களுக்கு நம்ம மேலே எவ்வளோ ஒரு கோவம் இருந்தால் கூட அதை அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த கோவம் ஃபுல்லாக போயிட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ரொம்பவே வந்து ஜாலியாக பழக ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் நம்மளுக்கு எப்போவுமே ப்ராட் மைண்டடாக இருக்குங்க, எப்போவுமே வந்து நேரோ மைண்டடாக இருக்கவே கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம், நம்ம நம்ம நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நாம் மதிக்கணும். நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எப்போவுமே நம்மளை பற்றி நாமளே ஒரு தாழ்வு மனப்பான்மையை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட அடுத்தவங்க நல்லா வந்து பழகலை, நம்மள அடுத்தவங்க இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே கூடாது. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.